நுவரெலியா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள ஆறு உண்டியல்கள் நேற்றிரவு உடைக்கப்பட்டு அதில் உள்ள பணம் திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆலய நிர்வாகம் காவல்துறையிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் நுவரெலியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி நுவரெலியா சீதையம்மன் ஆலயத்தின் கூரை வழியாக உள்நுழைந்த திருடர்கள் ஆறு உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடியிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆலயத்தில் உள்நுழைந்த திருடர்கள் ஆலயத்தின் பிரதான காரியாலயத்தில் இருந்த சிசிடிவி கேமராவின் முழு இணைப்பையும் துண்டித்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த நுவரெலியா தடயவியல் காவல்துறையினர் கைரேகைகளை பதிவு செய்தனர். மேலும் ஆலயத்தின் அருகில் உள்ள வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.